السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே அறிந்து கொள்வதற்குமான நல்ல ஒரு வாய்ப்பினை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில வாரங்களாக தொழுகை என்கிற தலைப்பின் கீழ் தொழுகை என்பது எந்த அளவிற்கு அவசியம், அதனால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்னென்ன, அந்த தொழுகையை நிறைவேற்றுவதில் கூடுதலாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒழுக்கங்கள் என்னென்ன என்பது பற்றியெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களோடு நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடரின் நிறைவு பகுதியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் சில அம்சங்கள் இருக்கின்றன. அதிலே ஒன்று, அன்பிற்குரியவர்களே, ஜமாத்தாக தொழக்கூடிய சந்தர்ப்பங்களில் வரிசைகளை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும், அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய அம்சங்கள் என்னென்ன என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயங்களில் முதலாவதாக நம்முடைய தொழுகை வரிசைகளை, தப்புகளை சரி செய்து கொள்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய தொழுகை வரிசைகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் வரிசைகளை சரி செய்வதும் தொழுகையை நிலைநிறுத்துவதில் கட்டுப்பட்டதாகும். தொழுகை முழுமை பெறுவது, தொழுகையை நிலைநாட்டுவது, அதற்கு என்னவெல்லாம் தேவைப்படுகிறதோ அதன் ஒரு பகுதி வரிசைகளை, தப்புகளை சரி செய்வது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். தப்புகள் ஒழுங்கில்லாமல் தொழுகை நிறைவேறுகிறது என்று சொன்னால் அந்த தொழுகை முழுமையாக நிலைநிறுத்தப்படவில்லை அப்படிங்கிறத எதிர்மறையாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தப்புகளை ஒழுங்குபடுத்துங்கள், அது தொழுகையை நிலைநிறுத்துவதன் ஒரு பகுதி என்று சொல்லி காட்டுகிறார்கள். இதை புகாரியில எழுநூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸில பார்க்கிறோம்.
அன்பிற்குரியவர்களே, இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய அவசியத்தை வலியுறுத்தி சொல்லும் பொழுது, உங்களுடைய கழுத்துகளை பார்த்து உங்களுடைய சப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஒருத்தர் கொஞ்சம் முன்னோக்கி நின்று கொண்டிருக்கிறார், இன்னொருவர் பின்னோக்கி நின்று கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் அவரவர் தங்களுடைய தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய கழுத்துகளை பார்த்து உங்களுடைய வரிசைகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹின் மீது ஆணையாக எனக்கு காட்டப்படுகிறது, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் வரிசைகளை ஒழுங்காக அமைத்துக் கொள்ளாமல் உங்கள் வரிசைகளில் இடைவெளி இருக்கும் என்று சொன்னால் ஒரு ஆட்டுக்குட்டியை போன்று உங்களுக்கு மத்தியிலே ஷைத்தான் ஊடுருவதை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த நசை அப்படிங்கிற ஹதீஸ் தொகுப்புல எண்ணூத்தி நான்காவது ஹதீஸிலே பார்க்கிறோம். இன்னும் சற்று கூடுதலாக அச்சுறுத்தும் விதமாக, எச்சரிக்கை செய்யும் விதமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. முஸ்லிம்ல எழுநூற்றி நாற்பத்தி நான்காவது ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம், நீங்கள் உங்களுடைய வரிசைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் உங்கள் முகங்களை அல்லாஹ் உருமாற்றி விடக்கூடும். உலகத்துல இல்ல, மறுமையில பல்வேறு வகையான தண்டனைகள்ல ஒரு வகை தண்டனை சிலருடைய முகங்கள் உருமாற்றப்பட்டிருக்கும். அதற்குரிய காரணம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், சப்புகளை, தொழுகைக்குரிய வரிசைகளை நீங்கள் ஒழுங்குபடுத்தாவிட்டால் உங்களுடைய முகங்கள் அல்லாஹுவால் உருமாற்றம் செய்யப்பட்டுவிடும் என்று சொல்லுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், நம்முடைய தொழுகை வரிசைகளை சரி செய்வது அவசியம். ஏனென்றால் அது தொழுகையை நிலைநிறுத்துவதற்குரிய ஒரு பகுதி. மேலும் அப்படி அந்த வரிசைகளிலே நாம் இடைவெளி விட்டால் அவற்றிற்கு மத்தியிலே ஷைத்தான் ஊடுருவி நம்முடைய நிலைகளை, நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய தொழுகைகளை பாழாக்கக்கூடிய நடவடிக்கைகளை ஈடுபடுவான். அதுக்கும் மீறி நாம் ஒழுங்குபடுத்தலைன்னு சொன்னா நம்முடைய உரு முகங்கள் உருமாற்றம் செய்யப்படும். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், வரிசைகளை ஒழுங்குபடுத்துவது அந்த அளவிற்கு அவசியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக இவ்வளவு ஒழுக்கங்களை, இவ்வளவு அச்சுறுத்தல்களையும் சேர்த்து சொல்லுகிறார்கள். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த வரிசைகளை ஒழுங்குபடுத்துதல் என்பதில் ஒரு பகுதி, வந்திருக்கக்கூடிய மக்கள் அவர் அவருடைய நிலைமைகளை கவனித்து சப்புகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமதியில இருநூற்றி பதினோராவது ஹதீஸ்ல பார்க்கிறோம். என்ன நிலைமைகளை கவனித்து என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் தன்னையே முன்வைத்து சொல்லுகிறார்கள், நான் இமாமாக நின்று தொழுகை நடத்தும் பொழுது எனக்கு பின்னால் வயது பருவம் அடைந்தவர்களும் விவரம் தெரிந்தவர்களும் நிற்கட்டும். அப்ப முதல் சப்புல பெரியவங்க, கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க தான் இருக்கணும். அதனாலதான் பிள்ளைங்களை நிக்க வேணாம்ங்கிறோம். சிலருக்கு என்ன, எங்க பிள்ளைங்களை முதல் சப்புல நிக்க நாங்க கூட்டிட்டு வந்து ஆசையோடு கூட்டிட்டு வந்தா வேணாங்கிறீங்க. நாம வேணாங்கள, அல்லாஹ்வுடைய தூதர் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். திரும்ப திரும்ப இவ்வளவு விளக்கமாக சொல்லப்பட்ட பிறகும் அப்படி செய்வார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள் அப்படிங்கிறத தவிர்த்து வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
அப்போ இமாமுக்கு அடுத்தபடியாக தொழுகை வரிசையை ஒழுங்குபடுத்துவதின் முதல் அம்சம் பருவமடைந்தவர்களும் விவரம் உள்ளவர்களும் தொழுகை பற்றின சட்டத்திட்டங்களை, தொழுகையில பேண வேண்டிய ஒழுக்கங்களை பற்றிய விவரம் உள்ளவர்கள் முதல் வரிசையில் நிற்கட்டும். அதற்கு பிறகு அடுத்த நிலையில் உள்ளவர்கள், அதற்கு பிறகு அடுத்த நிலையில் உள்ளவர்கள். அப்படி அல்ல நம்முடைய சாய்ஸ்ல விட்டுட்டாங்க. முதல் வரிசையில விவரம் தெரிஞ்சவங்க, பருவம் அடைந்தவர்கள், அதுக்கு பின்னாடி அடுத்த வயதுல உள்ளவங்க, கொஞ்சம் விவரம் கம்மி உள்ளவங்க, இப்படிங்கிற அடிப்படையில தான் உங்களுடைய தொழுகை வரிசைகள் அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒழுக்கத்தை திருமிதிங்கிற ஹதீஸ் தொகுப்பு இருநூற்றி பதினோராவது ஹதீஸில நமக்கு பாடம் கிடைக்கிறது. இன்னும் சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர், அதே திருமிதியில இருநூற்றி பதினேழாவது ஹதீஸில பார்க்கிறோம், ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தொழக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அது போன்ற சந்தர்ப்பங்களில் நம்முடைய வரிசைகள் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும். இதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கம் சொல்லும் பொழுது, முதலிலே ஆண்கள் நிற்க வேண்டும், பிறகு சிறுவர்கள் நிற்க வேண்டும், பிறகு பெண்கள் இருக்க வேண்டும். அல்லது பெண்களுக்கு தனி பகுதி இருந்து விட்டால் அது பிரச்சனை இல்லை, தனி தளமோ அல்லது தடுப்பு என்கிற அடிப்படையில் அமைப்போ இருந்து அவர்களுக்கென்று தனி பகுதி ஒதுக்கப்பட்டால் அதுல கூட கூடுதல் கவனம் என்ன, சில இடங்கள்ல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தொழுகை அமைப்பு செய்திருப்பார்கள், நடுவில் இமாம் இருப்பார், இந்த பக்கம் ஆண்கள் இந்த பக்கம் பெண்கள். இது நபி வழிக்கு முரணானது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் வரிசை கிரமமாக சொல்லித் தருகிறார்கள். அந்த அளவுக்கு நீளமான இட அமைப்பு இல்லை, அதனால நாங்க அப்படி வச்சுட்டோம்னு சொல்ல முடியாது. ஆண்களுடைய பகுதியின் மைய பகுதியில் இமாம் இருக்க வேண்டும். பெண்களுக்கு தனி பகுதி ஏற்படுத்தப்பட்டாலும் அந்த ஆண்களுக்கு பின்னாடி தான் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நிலையை உணர்த்தும் விதமாக அப்படி ஒரு சூழ்நிலை, ஆண்களும் பெண்களும் ஒரே தளத்துல பக்கத்து பக்கத்துல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தால் இமாம் ஆண்களுடைய தப்பை கவனித்து அவனுடைய மைய பகுதியில் இருக்க வேண்டும். அப்போதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த வழிமுறையை பேணியவர்களாக நாம ஆக முடியும். இது கூடுதலாக விளங்கிக் கொள்ள வேண்டியது பொதுவான வழிகாட்டுதல். முதலில் பருவமடைந்த விவரமுள்ள ஆண்கள், பிறகு சிறுவர்கள், அதற்கு பிறகு பெண்கள். இந்த அடிப்படையில தொழுகை வரிசை அமைத்துக் கொள்ளப்பட வேண்டும். இது மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய ஒழுங்கு. அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, ரெண்டே ரெண்டு நபர்கள், ஒருவர் இமாமாகவும் இன்னொருவர் மாமூமாகவும் பின்பற்றி தொழக்கூடியவராகவும், ரெண்டு பேர் தான் தொழ ஜமாத்தா தொழக்கூடிய ஒரு சூழல். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் எப்படி சப்புகளை அமைப்பது என்று சொன்னால் இருவரும் ஒரே வரிசையில் நின்று கொள்ளலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய புகாரில் இடம் பெறக்கூடிய ஆதாரப்பூர்வமான நிறைய இடங்கள்ல வரக்கூடிய செய்தி, இரண்டு நபர்கள் மட்டுமே, ஒருவர் தொழ வைக்கிறார், இன்னொருவர் அவரை பின்பற்றி முக்ததியாக மஅமூமாக தொழுகிறார் என்று சொன்னால் அது போன்ற சந்தர்ப்பங்களில் இருவருமே ஒரே வரிசையில் நின்று கொள்ளலாம். மூன்றாவதாக ஒரு நபர் அந்த ஜமாத்திலே வந்து சேரக்கூடிய சூழல் ஏற்பட்டால் இமாமுக்கு முந்தி இடம் இருக்கும் என்ற பட்சத்துல இமாமை முன்னோக்கி நகர்த்த வேண்டும். அல்லது இமாம் தொலை வைக்கக்கூடியவர் முன்னோக்கி செல்ல முடியாத அளவிற்கு இட அமைப்பு இருந்தால் பின்பற்றி தொழக்கூடியவரை அந்த மூன்றாவதாக வந்து சேர்ந்த நபர் பின்னுக்கு இழுத்து இவர்கள் ஒரு தப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய வழிகாட்டுதல்கள். அன்பிற்குரியவர்களை, பல சந்தர்ப்பங்கள்ல ரெண்டு பேர் தொழுகிறோம், ஒருவர் முன் சப்பில் நிற்கிறார், அடுத்தவர் பின் சப்பில் நின்று தொழுகிறார்.
அல்லது ஏற்கனவே தொழுது கொண்டிருக்கக்கூடியவரை இமாமாக தேர்ந்தெடுத்துக் கொண்டு பின்பற்றக்கூடியவர் அடுத்த சஃபில் நிற்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளிவாக வழிகாட்டிய பிறகும் நாம் கவனக்குறைவாக இருப்பது தவறு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, இந்த கூட்டு தொழுகையில் நாம் கவனத்தில் வைக்க வேண்டிய விஷயம் இரண்டு வகையான மிக மிக முக்கியமான அம்சங்கள். ஒன்று, யார் தொழுகை நடத்த வேண்டும் என்பது தொடர்பான ஒழுக்கங்கள். அடுத்து பின்பற்றி தொழ வேண்டியவர்கள், தொழக்கூடியவர்கள் ஜமாத் தொழுகையில கவனத்தில் கொள்ள வேண்டிய சில ஒழுக்கங்கள். அன்பிற்குரியவர்களே, யார் தொழ வைக்க வேண்டும், இமாமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல், இருக்கக்கூடியவர்களில் யாருக்கு அதிகமான திருக்குர்ஆனுடைய வசனங்கள் மனனமாக இருக்குமோ அவர்தான் தொழ வைப்பதற்கு தகுதியானவர். புகாரியில நாலாயிரத்தி முன்னூற்றி இரண்டாவது ஹதீஸிலே பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மார்க்கம் தொடர்பான அவசியமான விஷயங்கள், உபரியான விஷயங்கள் இதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு தங்களுடைய பகுதிக்கு திரும்பும் பொழுது கேட்கிறாங்க, எங்கள்ல யாரை இமாமாக நியமித்து நாங்கள் ஜமாத்தோடு தொழுவது, நாங்க தொழும் பொழுது எங்களுக்கு யாரை இமாமாக தேர்ந்தெடுத்துக் கொள்வது என்று கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உங்களில் யாருக்கு அதிகமான திருக்குர்ஆனுடைய பகுதிகள் மரணமாக இருக்கிறதோ அவரை இமாமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அன்பிற்குரியவர்களே, இது ஒரு வழிகாட்டுதல். அந்த அடிப்படையில அம்ர் இப்னு சலமா ரலியல்லாஹு அன்ஹுங்கிற ஒரு நபி தோழர், அவரை அந்த மக்கள் இமாமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிறார்கள். பாருங்க, அம்ர் இப்னு சலமா சொல்லுகிறார், அப்பொழுது எனக்கு வயது ஆறு அல்லது ஏழு இருக்கும். ஆறு வயசுக்கும் ஏழு வயசுக்கும் இடைப்பட்ட ஒருவரை இமாமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிறார்கள். காரணம், அவர் அதிகமான திருக்குர்ஆனுடைய பகுதிகளை மனனம் செய்திருந்தார் என்பதால். இதுல கூடுதலா நம்ம விளங்கணும், நாமெல்லாம் அந்த ஆறுக்கும் ஏழுக்கும் இடைப்பட்ட வயதில் எந்த அளவிற்கு குர்ஆனை மனனம் செய்திருந்தோம், அல்லது அந்த வயதுடைய நம்முடைய வீட்டு பிள்ளைகளை எந்த அளவிற்கு குர்ஆனை மனனம் செய்ய வைத்திருக்கிறோம். முடியாது என்று சொல்லுவதற்கு வாய்ப்பில்லை. ஏராளமான விஷயங்களை மனனம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதை கொண்டு எத்தனையோ பெற்றோர்கள் மகிழ்ச்சியும் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அஞ்சு அதிகாரம் திருக்குறள், ஐம்பது குறள் சட்ட சட்டம் என் மகன் சொல்லுவான் பாருங்க. எத்தனை இங்கிலீஷ் ரைம் என்னுடைய பிள்ளைக்கு அப்படியே சரளமா தெரியும், எந்த விதமான சிக்கலும் திணறலும் இல்லாம சொல்லுவான். இதையெல்லாம் கடந்து இன்னும் சில பெற்றோர்கள், எத்தனை பாட்டு என் மகனுக்கு தெரியும் தெரியுமா, சூப்பர் சிங்கர்ல கலந்துக்கிற அளவுக்கெல்லாம் என் பையனுக்கு திறமை இருக்கு, வாய்ப்பு தான் கிடைக்கல. அன்பிற்குரியவர்களே, இதை கொண்டெல்லாம் பெருமை அடையக்கூடிய, பிதற்றிக் கொள்ளக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்களே. அல்லாஹுடைய தூதருடைய சமுதாயம் எப்படி உருவாக்கப்பட்டது? ஆறுக்கும் ஏழுக்கும் இடைப்பட்ட வயதில் இமாமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு திருக்குர்ஆனுடைய பகுதிகளை மனனம் செய்திருந்தார் அம்ர் இப்னு சலமா.
எந்த மதரசாவிலையாவது போயிட்டு ஒரு ஹிஃப்லு மதரசாவில உட்கார்ந்து ஓதினாரா? அவர் சொல்லுகிறார், எங்கள் வீட்டை நாங்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியை அந்த வியாபாரிகள் கடந்து செல்வார்கள், முஸ்லிம் வியாபாரிகள். அப்படி கடந்து செல்லும் பொழுது ஒருவருக்கு இன்னொருவர் ஓதி காட்டுவது, ஒருவர் ஓதுவது இன்னொருவர் சரிபார்ப்பது, இந்த வேலையில் அவங்க ஈடுபட்டிருப்பாங்க. வாகனத்துல போகும் பொழுது நேரத்தை வீணாக்க கூடாதுங்கிற அடிப்படையில ஒரு நபித்தோழர் ஓதுவார், இன்னொருவர் அதை கேட்பார், இன்னொருவர் அதை கேட்டு மனனம் செய்வார். இப்படிப்பட்ட ஒரு காரியங்களில் ஈடுபட்டு கொண்டு அந்த வியாபார கூட்டம் எங்க வீட்டு பகுதியை கடந்து செல்லும். அப்படி கிராஸ் பண்ணும் பொழுது கேட்டு கேட்டே நான் குர்ஆனுடைய பெரும் பகுதியை மனனம் செய்து விட்டேன் என்று அம்ர் இப்னு சலமா சொல்லுகிறார். எத்தனை வாய்ப்புகள்! மொபைல்ல இருக்கக்கூடிய மெமரி கார்டுல பல வகையான குரல் வளம் உள்ள குர்ஆன்களை ஆடியோவா பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம், பென் டிரைவ்ல. இப்படி பல வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்த பிறகு நம்முடைய உள்ளங்களில் குர்ஆனுடைய வசனங்கள் எந்த அளவுக்கு பதிவாயிருக்குது? அன்பிற்குரியவர்களே, இது குறித்தெல்லாம் நாம் மிகுந்த கவலை கொள்ள வேண்டும். அப்படியே மனனம் செய்திருந்தாலும் அது எழுத்து சுத்தமானதாக இருக்கிறதா? உரத்திலில் குர்ஆன தருத்தீலா, அல்லாஹ் குர்ஆனை முறையறிந்து ஓதுங்கள் என்று சொல்லுகிறானே, அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து குர்ஆனை தஜ்வீதோடு ஓத வேண்டும் என்ற கவலை, ஆசை, அக்கறை என்னைக்காவது நமக்கு ஏற்பட்டிருக்குமா? இருக்குதுங்க அப்படின்னு சொல்றவங்க அதை செயல்படுத்துவதற்கு என்ன முயற்சி செய்திருக்கிறோம்? உன்னை ஒட்டி பல கேள்விகள் வருதா இல்லையா? ஆசை இருக்கிறது, குர்ஆனை மனனம் செய்யணும்னு ஆசை இருக்கிறது, அந்த ஆசையை செயல்படுத்துறதுக்கு என்ன முயற்சி செஞ்சீங்க? அன்பிற்குரியவர்களே, வியாபார கூட்டம் போற வர்ற வழியில ஓதுனதை கேட்டு இமாமத் செய்யக்கூடிய அளவிற்கு ஆறரை வயசு ஏழு வயசு சஹாபி நபித்தோழர் தயாராகி இருக்கிறார் என்பது வெறும் பயான்ல சொல்றதுக்கு மட்டும்தானா? புகாரிய படிச்சு பார்க்கறதுக்கு மட்டும்தானா? அன்பிற்குரியவர்களே, நம்முடைய உள்ளத்தில் இந்த விஷயங்களை உரசி பார்த்து நம்மை மேம்படுத்திக் கொள்வதற்குரிய முயற்சிகளில் ஈடுபடணும். அதுக்கு தான் குர்ஆனும் ஹதீஸும். வெறும் பயானுக்கும் நோட்டீஸ் போடுறதுக்கும் கட்டுரை எழுதுறதுக்கும் அல்ல, வாழ்வதற்கு. கட்டுரை எழுதுவதும் நோட்டீஸ் போடுவதும் பயான் செய்வதும் நம்முடைய வாழ்க்கையில அவற்றை கொண்டு வருவதற்கு அந்த அடிப்படையை நாம விளங்கணும். அடுத்து இமாமுக்குரிய தகுதியாக கூடுதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளை ஹதீசுகள்ல பார்க்கிறோம். உங்களில் யார் அதிகமான திருக்குர்ஆனுடைய பகுதிகளை மனனமிட்டிருக்கிறாரோ அவர் இமாமாக இருக்கட்டும். எல்லோருமே நிறைய பகுதி மனனம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன செய்யறது? யாருடைய வாழ்க்கையில அதிகமான சுன்னத்துகள் நபி வழிகள் பேணப்படுகிறதோ அவர் இமாமாக இருக்கட்டும். எல்லோருமே நல்ல விதமாக சுன்னத்துகளை பேணக்கூடியவராக இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யறது? ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை, உங்களில் யார் இஸ்லாத்திற்காக முதலில் ஹிஜ்ரத் செய்தாரோ, இன்னைக்கு நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை, அவர் இமாமாக இருக்கட்டும். எல்லோருமே ஒரே நேரத்துல ஹிஜ்ரத் செஞ்சவங்களா இருந்தா என்ன செய்யறது? உங்களில் யார் முதலில் இஸ்லாத்தை ஏற்றாரோ அவர் இமாமாக நின்று தொழுகை நடத்தட்டும்.
இன்னொரு ஹதீஸ்ல உங்களில் வயதில் மூத்தவர், அது இப்ப பொருந்தும். ஒண்ணு, நம்மில் யார் குர்ஆனை அதிக மனனம் செய்திருக்கிறாரோ அவர் இமாமா இருக்கணும். எல்லோருமே நிறைய மனனம் செஞ்சிருக்கிறோம், அதுல யார் நபி வழியை பேணுகிறாரோ அவர். எல்லோருமே நபி வழியை பேணுகிறோம் என்றிருந்தால் யார் உங்களில் வயதில் மூத்தவரும் குர்ஆனையும் மனனமிட்டிருந்து நபி வழியையும் பேணக்கூடியவராக இருந்து குர்ஆனுடைய பகுதிகளையும் அதிக வயதிலும் மூத்தவராக இருக்கக்கூடிய ஒருவர் இமாமாக இருக்கட்டும். இந்த ஒழுக்கங்களை கவனிச்சுக்கணும். ஆனா நிறைய பேர் என்ன செய்யறோம், தொலை வைப்பதில் ஆசைப்படுறோம், குற்றம் இல்லை, அதற்குரிய எலிஜிபிலிட்டியை நம்மிடத்துல வளர்த்து கொள்ள வேண்டும். ஒழுக்கங்களை பேணக்கூடியவர்களாக சில சிலரை பார்க்கலாம், சில இடங்கள்ல அந்த மைக்கு கையாளுற விதம், மக்களை பார்க்கிற விதம், இதுவெல்லாம் நற்பண்பு அல்ல. வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர். பெருமை கொண்டு கர்வம் அடிப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டேங்கிறான். அல்லாஹ்வுடைய நேசத்தை இழந்து ஒரு காரியத்தை செஞ்சு நம்ம என்ன சாதிக்க போறோம்? அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய இலக்கணங்கள் நம்மிடத்துல இருக்கிறதாங்கிறத உரசி பார்த்துக்கணும். அதே நேரம் இன்னொரு தவறும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சில சந்தர்ப்பங்கள்ல தகுதியானவர்கள் அதிகமாக மனநமிட்டவங்க கூட என்ன செய்யறாங்க, இன்னொருத்தரை தாடை செய்யப்படி நீங்க போய் தொலை வைங்க. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்த ஒழுக்கங்கள் பேணப்படுவதுதான் இறை நம்பிக்கையாளருக்குரிய ஒழுக்கம். அதோடு சேர்த்து இமாமுக்கு சில ஒழுக்கங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். ஜமாத்தாக தொழுகை நடத்தும் பொழுது சுருக்கமாக தொழ வைக்கணும். எனக்கு அது தெரியும், இந்த பகுதி தெரியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பாட்டுக்கு நீளமா ஓதி கொண்டிருந்தால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகி விடுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பட்டியலிடுறாங்க, உங்களுக்கு பின்னால் நோயாளிகள் இருக்கலாம், முதியவர்கள் இருக்கலாம், பலகீனர்கள் இருக்கலாம், சிறுவர்கள் இருக்கலாம். இதையெல்லாம் கருத்துல கொண்டு நீங்கள் தொழுகையை சுருக்கமாக நடத்த வேண்டும். ரசூலுல்லாஹ் சுருக்கமா தொலை வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால நாலு ரக்காத் அசருடைய தொழுகையை ரெண்டரை நிமிஷத்துல தொலை வச்சிருவோமா? சுருக்கமாகவும் முழுமையாகவும். திர்மிதியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ் அழகாக வழிகாட்டுகிறது. தொழுகை தொலை வைக்கக்கூடியவருக்கு ஒழுக்கம் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் எப்படி? தொலை வைக்கக்கூடியவர் சுருக்கமாகவும் முழுமையாகவும், சுருக்கமா தொழுகிறமே தவிர ருக்குவை சரியா செய்யணும், சஜ்தாவை சரியா செய்யணும், அத்தையாத்து இருப்புகள் முழுமையாக பேணப்படணும். இதையெல்லாம் கவனித்து தொழுகை சுருக்கமாக தொலை வைக்கப்பட வேண்டும். அதோடு சேர்த்து ஒரு பொறுப்பிற்காக ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கும் பொழுது அவருடைய அனுமதி இல்லாமல் அந்த பொறுப்பை நீங்க யாரும் எடுத்துறாதீங்க. அந்த அந்த ஹதீஸை இந்த இமாமத் சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திர்மிதியில சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ்ல பார்க்கிறோம். இமாம் வரவில்லை, இமாம் ஊர்ல இல்ல, நேரமாகியும் இமாம் வரல, அப்போ தொலை வைக்கிறது ஓகே. இமாமாக நியமிக்கப்பட்ட ஒருவர் அங்கு இருக்கும் பொழுது அவருடைய அனுமதி இல்லாமல் இன்னொருவர் தொலை வைப்பது என்பது கூடாதுங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அனுமதியின் பேரில், அவருடைய ஆமோதிப்பின் பேரில் தொலை வைப்பது ஓகே, அது நீங்கள் இன்னொருடைய அதிகாரத்துல தலையிடுவது போன்றதுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது இமாமுடைய பொறுப்பு, இமாமோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி ஹதீஸ்ல நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய சில பாடங்கள். பின்பற்றி தொழக்கூடியவர்கள் கவனத்துல கொள்ள வேண்டிய விஷயங்கள்னு சொல்லும் பொழுது, நம்ம எல்லாம் ஏகத்துவத்தை ஏற்பதற்கு முன்னால் ஷாஃபி மதுஹபிலை சார்ந்தவர்கள் தான் பெரும்பான்மையாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஷாஃபி மதுஹபை பொறுத்த வரைக்கும் தொழுகையில ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூரா ஓதியே ஆக வேண்டும் என்று பயிற்றுவித்திருப்பார்கள். அந்த அடிப்படையில இமாம் வலல்லாலீன் ஆமீன் என்று சொல்லிவிட்டு சிறிது நேரம் அவகாசம் கொடுப்பார். பின்பற்றி தொழ வேண்டிய தொழக்கூடியவர்கள் எல்லாம் அல்ஹம்து சூராவை ஓத வேண்டும். குர்ஆன்ல இருக்குதா, ஹதீஸ்ல இருக்குதா, அதையெல்லாம் நம்ம கேட்கல. ஏன்? நாம் வாழக்கூடிய பகுதி ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். நம்முடைய பதி பகுதியில இமாமாக இருக்கக்கூடியவங்க ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள். அவர்கள் சொன்னதன் அடிப்படையில தொழுகை ஷாஃபியில போட்டிருக்குதுங்கிற அடிப்படையில செயல்படுத்தி கொண்டிருந்த ஒரு நிலை. அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹும் இதுல நமக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது ஏழாவது அத்தியாயம் இருநூத்தி நான்காவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், திருக்குர்ஆன் ஓதப்பட்டால் இதா குரியல் குர்ஆன ஃபஸ்தமிஉ வ அன்சிது, திருக்குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் செவிமடுங்கள், வாய் மூடி மௌனமாக இருங்கள், அமைதியா இருந்து குர்ஆன் ஓதுவதை கேட்க வேண்டும். இது பொதுவா தானே சொல்லப்பட்டிருக்குது, தொழுகைங்கிற வார்த்தை இந்த வசனத்துல வரலையே அப்படிங்கிற கேள்வி இருக்குதா? முஸ்லீம்ல பைஹக்கியில வரக்கூடிய ஹதீசுகள்ல தொழுகையில் இமாம் திருக்குர்ஆன் ஓதினால் நீங்கள் அமைதியாக செவிமடுங்கள், கூடுதல் விளக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அல்ஹம்து சூரா ஓதுறது, இமாம் இடைவெளி கொடுக்கிறது, இதுவெல்லாம் மார்க்கம் அல்ல. தொழுகையில இமாமோடு சேர்ந்து முதல் தக்பீர் தக்பீர் தக்பீரே தஹரீமாவோடு சேர்ந்து நாம் தொழுகை ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹும்ம பாயித் பைனி அல்லது வஜ்ஹத்து எப்போ இமாம் அல்ஹம்து சூராவை ஆரம்பிப்பதற்கு முன்னால் நாம ஓதி முடிக்கிறதுக்குள்ள இமாம் அல்ஹம்து சூராவை ஆரம்பித்து விட்டார் என்று சொன்னால் அப்படியே பிரேக் பண்ணிட வேண்டியதுதான். ஏன்? அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல். திருக்குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் அமைதியாக வாய் மூடி கேட்க வேண்டும் சொல்லிட்டு லஅல்லகும் துஃப்லிஹூன், இப்படி செய்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறார். திருக்குர்ஆன் ஓதப்படுவதை செவிதாழ்த்தி கேட்பதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவதற்குரிய வழி என்று அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லுவதால் நாம் அல்லாஹும்ம பாயித் பைனி யோசித்து யோசித்து ஓதி கொண்டிருக்கிறோம். இமாம் அல்ஹம்து சூரா ஆரம்பித்து விட்டார் என்று சொன்னால் எது வரைக்கும் ஓதணுமோ அங்க நிறுத்திடணும். தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இமாம் சத்தமிட்டு ஓதி கொண்டிருக்கிறார், நாம் தாமதமாக வந்து ஜமாஅத்திலே சேருகிறோம். தக்பீர் கட்டிட்டு இமாம் அல்ஹம்து சூராவோ துணை சூரா ஓதி கொண்டிருக்கிறார், நம்ம பாட்டுக்கு அல்லாஹும்ம பாயித்து பைனி அல்லது வஜ்ஹத் ஓதலாமா என்று சொன்னால் தக்பீர் கட்டி கொண்டு அமைதியாக இமாம் ஓதுவதை கேட்க வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி தரக்கூடிய ஒழுக்கம். இதையெல்லாம் அன்பிற்குரியவர்களே நாம் கவனத்தில் பின்பற்றி கொள்ளக்கூடியவர்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். திருக்குர்ஆன் ஓதப்பட்டால் செவி தாழ்த்தி கேட்க வேண்டும், அமைதியாக கேட்க வேண்டும். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, ரக்காத்தை அடைவது தொடர்பான ஒரு ஒழுக்கத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வேக வேகமா ஓடி வர்றோம். ஜமாத்திலே தொழக்கூடியவர்கள் ருக்குவிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள், இமாம் ருக்கு செய்துகிறார், அவரை பின்பற்றி மக்கள் தொடர்ந்து தொழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த ருக்குவிலே சேர்ந்த இமாம் ருக்குவை விட்டு எழுவதற்கு முன்பாக அந்த ரக்காத்திலே சேர்பவர்கள் தான் அந்த ரக்காத்தை அடைந்து கொண்டவர்கள். இமாம் ருக்குவிலிருந்து எழுந்து விட்டால் நம்ம வந்து சேர்ந்தோம்னா அந்த ரக்கா சஜிதா தான் நம்ம செஞ்சிட்டோமே, அதனால அந்த ரக்காத்தை நிறைவடைந்து விட்டோம் என்ற அந்தஸ்து அடைய முடியுமா என்றால் இல்லை.